ஓங்கங் கணபதியே நமோ நமக. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட முன்னூற்றி இரண்டாவது பாடல் பார்க்க போறோம். வெற்றி செயவுற்ற கழை விற்குதை வளைத்து மதன் விட்ட கணை பட்ட விசையாலே வெட்ட வெளியில் தெருவில் வட்ட பனையில் கனல் விரித்தொளி பரப்பு மதியாலே பற்றி வசை கற்ற பல தத்தையர் தமக்கும் இசை பட்ட திரிக்கும் அழியாதே பத்தியை எனக்கருளி முத்தியை அளித்து வளர் பச்சை மயிலொற்று வரவேணும் நெற்றி விழி பட்டெரிய நட்டமிடும் உத்தமர் நினைக்குமென மொத்த கழல் வீரா நெய் கமல மொக்கு முலை மெய்க்குரவி இச்சையுற நித்தம் குறு குறுக தழுவு மார்பா எற்றிய திருச்சலதி சுற்றிய திருத்தணியில் எப்பொழுது நிற்கு முருகோனே எட்டு அசல அசலம் எட்ட நிலமுட்ட முடி நெட்டு அசுரர் இட்ட சிறை விட்ட பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். இப்பாடல் அகத்துறையில் நாயகன் நாயகி பாவகத்தில் முருகனை பிரிந்த தலைவிக்காக பாடியது. கடல் சந்திரன் மன்மதன் மலர்கணைகள் ஊர் பெண்களின் ஏச்சு குழலின் இசை இவை தலைவியின் பிரிவு துயரை காட்டுவன. இதுல என்ன சொல்றாங்கன்னா, வெற்றி செய்ய உற்ற கழைவிற்குதை வளைத்து ஜெயமே தரவல்ல கரும்பு வில்லின் முனையை வளைத்து மதன் விட்ட கணைப்பட்ட விசையாலே மன்மதன் செலுத்திய மலர் அம்புகள் மேலே தைத்த வேகத்தாலும் வெட்ட வெளியில் தெருவில் வட்ட பனையில் வெட்ட வெளியில் வெட்ட வெளியிலும் தெருக்களிலும் வட்ட பறையென நின்று கனல் விரித்தொளி பரப்பு மதியாலே நெருப்பை அள்ளி வீசி ஒளி பரப்பும் நிலவினாலும் பற்றி வசை கற்ற பல தத்தையர் தமக்கும் வசை மொழிகளை விடாது பிடித்து கொண்டு பயின்று அவற்றையே பேசும் பல மாதர்களின் ஏச்சாலும் இசை பட்ட திரிக்கும் அழியாதே இசையை எழுப்பும் புல்லாங்குழலின் ஓசையாலும் நான் நலிவுறாமல் பத் பக்தியை எனக்கருளி, அந்த மாதிரியான ஒரு பக்தியை எனக்கருளி முத்தியை அளித்து பக்தி நெறியை எனக்கு தந்தருளி முக்தியையும் அளிக்க வளர் பச்சை மயிலுற்ற வர வரவேணும். உயர்ந்த பச்சை மயில் வாகனத்தில் ஏறி வர வேண்டுகி வேண்டுகிறேன். வெற்றி விழி பட்டெரிய, அதாவது நெற்றிக்கண்ணின் தீப்பட்டு மன்மதன் எரிந்து போக நட்டமிடும் உத்தமர் நினைக்கும் என மொத்த கழல் வீரா நடனம் செய்த பெரியோராம் சிவபிரான் உன்னை தியானிக்க ஆம் அவரது மனத்தில் பொருந்தி இருந்த திருவடிகளை உடைய வீரனே. நெய் கமல மொக்கு முலை மெய்க்குரவி இச்சையுற, அதாவது வந்து தேன் ததும்பும் தாமரை போன்ற, அதாவது வந்து ஆம் குரத்தி யாரு வள்ளியம்மையை மணந்த மணாளனே நித்தம் இருக தழுவு மார்பா அவங்களை மணந்தவரே ஏற்றிய தி திரு ஜலதி சுற்றிய திருத்தணியில் அலை வீசும் கடல்கள் சூழ்ந்த புவியில் திருத்தணியில் எப்பொழுதும் நிற்கு முருகோனே எப்பொழுதும் எழுந்தருளியிருக்கும் முருகனே. எட்டு அசலம் எட்ட நீளம் முட்ட முடி நெட்டு அசுரர் அஷ்ட குலகிரிகள் வரையிலும் எட்டி பரவ உலகையெல்லாம் தங்கள் ஆட்சியை செலுத்திய அசுரர்கள் இட்ட சிறை விட்ட பெருமாளே தேவர்களை அடைத்த சிறையில் நின்று சிறையிலிருந்தும் அவர்களை விடுவித்த பெருமாளே. ரொம்ப அற்புதமான முருகர் பாடல். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனி சராசனி என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. எல்லா புகழும் வாராகிக்கே, எல்லா புகழும் முருகருக்கே. முருகா மாமேகம் சரணம் அஜ புவராக பெருமாளே சரணம். ஜெயம்மா.